கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் மூணு முப்பத்தி மூணு, நீதிமான்களின் வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். மனுஷனுடைய வாழ்க்கையில் உண்டாகிற சாபங்களை குறித்து ஆண்டவர் எச்சரிக்கிறார். ஆனால் அதே வேளையில் தாம் மனிதனுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களையும் சொல்லுகிறார். கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் நோக்கி, அவர்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி அதை ஆண்டு கொள்ளும்படி அவர்களை ஆசீர்வதித்தார். ஆனால் நன்மை தீமை இன்னதென்று அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கக்கூடாது என்று அவர்களை எச்சரித்தார். தேவனுடைய எச்சரிப்பின் வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்கல. சாத்தானுடைய சதி வலையில் விழுந்து தங்கள் ஆசீர்வாதங்களை இழந்து விட்டார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதனுடைய வாழ்க்கையிலே சாபம் நுழைந்தது. இன்றைக்கு கூட கர்த்தர் உங்களை